நண்பர்களே, இது KUTHIRAI MARK channel. நண்பர்களே, நேற்று வின்வின் ரிசல்ட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. இங்கே ஏபிசி போர்டில் ஏ போர்டில் ஒம்போதும் சி போர்டில் நாலும் நம்ம கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டு நாற்பத்தி ஒம்பது ஏபி இங்கே கொடுத்துருக்காங்க நண்பர்களே. நாம் ஏசியில் தொண்ணூற்றி நாலு போர்டு மாற்றி கொடுத்துட்டோம் நாம். ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு ஏபியோ ஒரு பிசியோ வர்றது மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. போர்டு மாற்றி கொடுத்ததுனால இன்றைக்கி ஒரு சிறப்பான கெஸிங்கை நம்மளால் கொடுக்க முடியல நண்பர்களே. இங்கே டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு நாலு வந்து ஏபிசி போர்டில் பெண்டிங் காட்டுது அப்படிங்கிறத நம்ம பர்டிகுலராக டேட் போட்டு ரிமைண்டர் பண்ணியிருந்தோம். பட் நம்ம நாலு பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் சி போ ஏ போர்டில் நாலு ரிசல்ட்டில் வந்திருக்கு, நம்ம சி போர்டில் நாலு பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம் நண்பர்களே. ஸோ இங்கேயும் நம்ம ஸ்ட்ராங்காக நம்பர் எடுத்திருக்கோம். பட் போர்டு மாற்றி நம்ம கொடுத்ததுனால ரிசல்ட்டு இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி ஒரு நல்ல கெஸிங் எடுத்திருக்கோம். நாம் கெஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். இருபத்தஞ்சி ரெண்டு ஸ்ரீசக்தி ட்ரா நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஆறுக்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸிங் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்து உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே கொடுக்கப்படும் நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே நண்பர்களே. This videos only guessings and entertainment, not for confirm numbers. நண்பர்களே, ஸ்ரீசக்தி ட்ரா நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஆறு நாலு பி போர்டில் பிளேஸ்மெண்ட் ஆகி இருபத்தி நாலு பெண்டிங் காட்டுது நண்பர்களே. ஸோ நாலு கொஞ்சம் பாசிபிள் இருக்குது, இன்றைக்கும் நாலுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நாலு மிஸ் பண்ணிட வேணாம். நாலு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே என்னோடய போர்டில் காட்டுது. ஸோ நாலை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. அஞ்சு ஆறுக்கும் கொஞ்சம் பாசிபிள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, போர்டில் அப்படி தான் காட்டுது. ஸோ நானூற்றி ஐம்பத்தி ஆறு ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. நாலுக்கும் ஆறுக்கும் பவர் ஒன்று. ஸோ ஒன்றுக்கும் கொஞ்சம் பாசிபிள் தெரியுது. ஜீரோவுக்கு பாசிபிள் இருக்கிற மாதிரி தான் எனக்கும் கெஸ்ஸிங் கிடச்சிருக்கு. ஸோ நானூற்றி ஐம்பத்தி ஆறு பவராக வச்சாலும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது நண்பர்களே. ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. இருபத்தி அஞ்சு ரெண்டு அஞ்சு டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கு பாசிபிள் அதிகமாகவே தெரியுது நண்பர்களே. ரெண்டையும் மிஸ் பண்ணிட வேணாம். ரெண்டு போர்டில் வந்து ஏ பிசி போர்டில் ரொம்ப நாளாக பெண்டிங் காட்டுது. ரெண்டுக்கும் பாசிபிள் அதிகம் இருக்குது. ஸோ ரெண்டை மிஸ் பண்ணிட வேண்டாம்.
நண்பர்களே, ஏபிசி போர்டில் ஏ போர்டில் மூணு ஜீரோ ஏழு, பி போர்டில் ஏழு ரெண்டு நாலு, சி போர்டில் ஒன்று ரெண்டு மூணு, ஏ போர்டில் ஒம்போதும் பி போர்டில் மூணும் சி போர்டில் அஞ்சும் சப்போர்ட் கொடுத்துருக்கு நண்பர்களே. எனக்கு எக்ஸ்ட்ரா ரிப்பீட்டடாக கிடைச்ச கிடைச்சதுனால உங்களுக்கு இந்த நம்பர் மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் இந்த நம்பரை நான் சப்போர்ட் கொடுத்துருக்கேன். நண்பர்களே, இங்கே நாம் கெஸ்ஸிங் எடுத்த நம்பர்ஸ் பெண்டிங் டேஸ் என்ன, எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத ரிமைண்டர் பண்ணியிருக்கிறேன் உங்களுக்கு. ஏ போர்டில் மூணு பத்து நாள், ஜீரோ இருபத்தி ஒரு நாள், ஏழு எட்டு நாள், ஒம்பது பத்து நாளாக பெண்டிங்கில் காட்டுது. பி போர்டில் ஏழு ஒம்பது நாள், ரெண்டு முப்பத்தி ஒம்பது நாள், நாலு இருபத்தி நாள், மூணு அஞ்சு நாள். சி போர்டில் ஒன்று நாற்பத்தி ஒரு நாள், ரெண்டு ரெண்டு நாள், மூணு இருபத்தி நாலு நாள், அஞ்சு ஆறு நாளாக பெண்டிங்கில் காட்டுது நண்பர்களே. நண்பர்களே, இங்கே நாம் என்ன கெஸ்ஸிங் எடுத்துருக்கோமோ அந்த கெஸ்ஸிங் பெண்டிங் டேஸ் என்னங்கிறத இங்கே நான் உங்களுக்கு சார்ட் போட்டு காட்டியிருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர்ஸ் வருதாங்கிறத ஒரு முறை செக் பண்ணிங்க நண்பர்களே. நண்பர்களே, இது முழுக்க முழுக்க என்னோடய தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே. உங்களுக்கு இந்த நம்பர்ஸ் மேட்சானா மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஏபிபிசிஏசியில் ஏபி மூணு ஏழு ஜீரோ ரெண்டு ஏழு நாலு ஒம்பது மூணு ஏழு ரெண்டு ஒம்பது நாலு, பிசியில் ஏழு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு மூணு மூணு அஞ்சு நாலு ஒன்று ரெண்டு அஞ்சு, ஏசியில் மூணு ஒன்று ஜீரோ ரெண்டு ஏழு ஏழு ஒம்பது அஞ்சு மூணு அஞ்சு ஜீரோ ஒன்று. நண்பர்களே, இங்கே நாம் ரெகுலரான ரிசல்ட் எப்படி வருமோ அந்த காம்பினேஷனில் ஏபிபிசி ஏசி எடுத்திருக்கோம். இன்றைக்கி கன்ஃபார்மாக ஒரு ஏபிஓ ஒரு பிசிஓ ஏசிஓக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது நண்பர்களே. இந்த நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நண்பர்களே, ஆல் போர்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மூணு ரெண்டு எனக்கு ரிப்பீட்டடாக கிடைக்கிது. ஸோ மூணு ரெண்டு ஏபிசி போர்டில் மூணு போர்ட்லேயும் பாசிபிளாக தெரியுது. மூணு ரெண்டு ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, my strong டிஜிட்டில் மூணு அஞ்சு ஆறு ஜீரோ ஆறு ஒம்பது ஒம்பது ஜீரோ ஒன்று ஏழு ஜீரோ ரெண்டு ஒம்பது ஆறு ஏழு மூணு அஞ்சு ஏழு. நண்பர்களே, இங்கே my strong டிஜிட்டில் ஏபிசி போர்டை தாண்டி எனக்கு கிடைச்ச நம்பரை ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இந்த நம்பருக்கு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கெஸ்ஸிங் கிடைக்கிது. ஸோ அதனால் போர்ட்லேயும் ஏபிசி போர்டில் வாய்ப்புகள் நிறைய இந்த நம்பர்ஸ்க்கு இருக்குது நண்பர்களே. அதனால் ஸ்ட்ராங் டிஜிட்டில் எனக்கு ஏபிசி போர்டில் இல்லாத நம்பரை ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த நம்பர் கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள் நண்பர்களே. ஏபிசி போர்டு ஸ்ட்ராங் டிஜிட், இதில் எதில் உங்கள் நம்பர் ஸ்ட்ராங்காக கிடைச்சாலும் அந்த செட்டை ப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நாம் ஸ்ட்ராங் டிஜிட்லேயும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல ரிசல்ட்டை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் பிசியில் ஏழு ஒன்று நான் கொடுத்துருக்கேன். பிசியில் எனக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஸோ பிசி போர்டில் ஏழு ஒன்றுக்கு பாசிபிள் என்னோடய கெஸ்ஸிங்கில் அதிகமாக தெரிகிறதுனால ஏழு ஒன்று கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு சிறப்பான கெஸ்ஸிங்கோடையும் ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.